விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவரும் நடிகருமான சீமான் மேடையிலிருந்து ஆவேசமாக இறங்கி வந்து ஒரு தொண்டரின் கன்னத்தில் அடிக்கிறது போன்ற ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது ட்ரெண்டாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்வலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. செஞ்சி கோட்டைக்கு யுனெஸ்கோ அங்கீகாரம் அளிக்கப்பட்ட நிலையில் அது மராட்டிய மன்னருக்கு சொந்தமானது என கூறப்படுவதை கண்டித்து நடைபெற்ற இந்த கூட்டத்தில் செய்தியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் காரணமாக சீமான் கடும் கோபம் அடைந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனையடுத்து அவர் மேடையிலிருந்து திடீரென இறங்கி வந்து நேரடியாக தலையீடு செய்த போது ஒரு தொண்டரை தாக்கியது போன்ற காட்சி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.